எல்லோருக்கும் வணக்கங்க. நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்ன- இன்னைக்கு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், ஏன் நம்ம வீட்லேயே இருக்கட்டும், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாராக இருக்கட்டுமே, ஒருத்தவங்க வந்து கல்யாணம் இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. நம்ம கல்யாணத்தையே எடுத்துக்குவோமே, கல்யாணம் வந்து வைக்கிறப்ப வந்து அனுபவிச்சவங்களுக்கு வந்து தெரியும். அந்த மாதிரி செ கல் கல்யாணம் பண்ணவங்களுக்கு தெரியும். அப்போல்லாம் வந்து பெரியவங்களாம் சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா வந்து வீடை கட்டுறப்பமும் சரி, கல்யாணம்னு ஒன்று பேசி முடிக்கிறப்பமும் சரி, செலவுங்கிறது வந்து எங்கேருந்து எப்படி வரும்னே தொ தெரியாதுங்க. தொட்டதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு செலவு ஆகிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் வீடு கட்டுறதுமே. வீடு வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா வீடு கட்டி முடிகிற வரைக்கும் இவங்க ஒரு பட்ஜெட் போட்டிருப்பாங்க, அது ஒரு பட்ஜெட்டில் போய் முடியும். அதே மாதிரி தான். அதனால தாங்க வந்து வீடை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம அவ்வளோ கடன் வாங்கி நம்ம கல்யாணம்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அந்த கல்யாணம் கஷ்டப்பட்டு பண்ணுவோம். அந்த கல்யாணத்துக்கு வந்து நம்ம பத்திரிக்கை வச்சு கூப்பிட்ற சொந்தம் பந்தங்களை ஏதாவது நம்மளுக்கு ஆகாதவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? வந்து நல்லா சாப்பிட்டுட்டு குறை சொல்லிட்டு போவாங்க. என்ன சாப்பாடு நல்லா இல்லை, இதை என்ன இப்படி பண்ணி வச்சுருக்காங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து நம்மளை சரியாக வரவேற்கல, அது பண்ணல இது பண்ணலன்னு ஏகப்பட்ட குறை சொல்லுவாங்க பாருங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களால் முடிஞ்சால் அந்த கல்யாணத்துக்கு உங்களை பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டா போய் பொண்ணையும் ப மாப்பிள்ளையும் நல்லபடியாக வாழ்த்திட்டு வாங்க. அதுவும் மனசார வாழ்த்திட்டு வாங்க. அதைய விட்டுட்டு அது குறை இது குறைன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சி நீங்கள் போயிட்டு வர்ற வரைக்கும் மட்டும்தான் நீங்கள் அதை மனசில் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த கல்யாணங்கிறது அவங்களோட வாழ்க்கையிலேயே கனவாக இருக்கும். அதனால் வந்து யாருமே யாரோட கல்யாணத்துக்கும் போய் குறை பேசாதீங்க. நான் சொன்னது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. சாரி.